ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 19/10/2025 19ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 692. பார்த்துக்கோங்க, 692. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 1ன்னு கொடுத்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு பவரில் தான் மிஸ் ஆயிருக்கு. ஆனால் ஃபாலோ நம்பரில் பார்த்தீங்கன்னா 632ன்னு கொடுத்துருக்கோம். நண்பர்களே, நம்ம வந்து ஒரு 5 நாளாக ஃபாலோ பண்ணோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 632ன்னு கொடுத்துட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 692 ஒரு நம்பரை மாற்றி விட்டு அப்படியே வந்து இன்றைக்கி ரிசல்ட்டை வந்து முடிச்சிட்டாங்க. கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் வந்து 632 இந்த மாதத்துக்குள்ளே அடிப்பாங்கன்னு நம்ம அப்படி சொன்னோம். தீபாவளிக்குள்ளே அடிப்பாங்க சொன்னோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் சேஞ்ச் பண்ணி விளாண்டு முடிச்சிட்டாங்க. இது வந்து நாளைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். 21ஆம் தேதியிலேருந்து ப்ளே பண்ண வேண்டாம். நம்ம வேறு ஃபாலோ நம்பர் தரோம். இதில் பார்த்தீங்கன்னா விளாண்டுட்டாங்க. 692க்கு 632 நம்ம கொடுத்துருக்கோம். ஃபாலோ நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டே வாங்க. இப்போ நம்ம வந்து தீபாவளியோட கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேரளா லாட்ரி 20/10/2025 அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, கண்டிப்பாக நம்ம வந்து தீபாவளி அதுமா நம்ம கண்டிப்பாக வெற்றி எடுக்கணும்னு சொல்லி உங்களுக்கான நம்பர் வந்து நம்ம 2 பாக்ஸ் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து தீபாவளிக்கு கண்டிப்பாக வெற்றி தரோம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெற்றி வர வேண்டியது ஒரே ஒரு நம்பர் மாற்றி நம்மளுக்கு 632க்கு 692 அடித்து கேமை முடிச்சிட்டாங்க. நம்மளுக்கு டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. சரி, பரவாயில்ல. தீபாவளிக்கு நாளைக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு கெஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 2 8, பி போர்டு 5 3 7, சி போர்டு 5 6. இதுதான் எடுத்திருக்கோம். நம்பர் கொஞ்சம் நிறையா தான் இருக்கும். ஏன்னா வந்து தீபாவளி பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதாவது ஒரு வெற்றி பிடிக்கணும்னு சொல்லி தான் நம்ம வந்து நம்ம வெற்றி பிடிக்கணும்னு சொல்லி தான் நம்ம வந்து நம்பரை எடுத்திருக்கோம். நம்ம வெற்றி பிடிக்கும்னு சொல்லி தான் நம்பர் எடுத்திருக்கோம். அதனால் வந்து உங்கள் கணக்கில் உள்ளதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க கணக்கில். இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம வெற்றி எடுக்கணும்னு தான் சொல்கிறோம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர் பார்த்தீங்கன்னா 91 50 77 90 77 97 12 இந்த நம்பருக்கு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா உங்கள் சாட் அனுப்பிச்சிடுவாங்க. சாட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா 3D photo உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 175 எடுத்திருக்கோம், 620. கணக்கில் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா டேரெக்டாகவே ப்ளே பண்ணிக்கோங்க. நாளைக்கு பாக்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து எடுத்திருக்கோம். 2 பாக்ஸ் எடுத்திருக்கோம். அதனால தான் உங்களுக்கு நிறையா டிக்கெட் வரும்னு சொன்னோம். 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 35, 2 35, 2 56, 2 75, 8 76, 2 8 55, 2 55, 8 36 இதுதான் எடுத்திருக்கும். 3Dயை பொறுத்த வரைக்கும் 2 2 செட்டு எழுதியிருப்போம். உங்கள் கணக்கில் உள்ளதை மட்டும் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஆல் போர்டு 2 5ன்னு எடுத்திருக்கோம். நண்பர்களே, நாளைக்கு ஒரு வெற்றியோட மீட் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம்.